Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, உங்களோட Facebook ஐடியோட பாஸ்வேர்டு வந்து நீங்களே ஈஸியாக ரெக்கவர் பண்ணிக்க முடியும். அது எப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரைட் சைடில் பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. நான் வந்து என்னோட Facebook ஐடி வந்து லாகின் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த இடத்துல ப்ரொஃபைல் இருக்கும். ஓகேங்களா? இந்த ப்ரொஃபைல் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ரொஃபைல் மேலே வச்சு கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பாருங்கள், 3 டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த 3 டாட் பட்டன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பாருங்கள், கீழே ப்ரைவசி சென்டர்னு இருக்கும். ஓகேங்களா? இது மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே வச்சு நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த ரைட் சைடில் பாருங்கள், 3 டாட் மாதிரி இருக்கும். இது மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே பாருங்கள், செட்டிங்ஸ்னு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல Facebook செட்டிங்ஸ், இன்ஸ்டாகிராம் செட்டிங்ஸ் ரெண்டு இருக்கும். இதில் வந்து நீங்கள் Facebook செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து Facebook செட்டிங்ஸ் வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் வந்து காமிக்கும். உங்களோட ப்ரொஃபைல் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் பாருங்கள், பர்சனல் டீட்டெயில்ஸ்னு இருக்குது. உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டின்னு இருக்குது. பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டி மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல பாருங்கள், பாஸ்வேர்டு அண்ட் செக்யூரிட்டின்னு அகைன் இன்னொரு இடத்துல கீழே இருக்கும். இது மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் எப்படி பண்ணுறேனோ அது மாதிரி பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஈஸியாக உங்களோட பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களோட பாஸ்வேர்டு நீங்கள் மறந்துட்டாலும் நீங்கள் இதில் போயிட்டு ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் ரெக்கவர் பண்ணி ஈஸியாக நியூ பாஸ்வேர்டு கொடுத்து செட் பண்ணி லாகின் பண்ணிக்க முடியும். மல்டிபிள் டிவைஸ் நீங்கள் வந்து ஒரு 4-5 மொபைலில் கூட நீங்கள் உங்களோட ஒரு சிங்கிள் Facebook ஐடியை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அது மேலே வச்சு கிளிக் பண்ணி இந்த இடத்துல பாருங்கள், சேஞ்ச் பாஸ்வேர்டுன்னு இருக்குது. இது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து சேஞ்ச் பாஸ்வேர்டுன்னு கிளிக் பண்ணிட்டேன். எனக்கு வந்து 2 ப்ரொஃபைல் இருக்குது. எந்த ப்ரொஃபைலுக்கு வந்து நீங்கள் பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் பண்ண போகிறீங்கன்னு சொல்லி கேட்குது. ஸோ என்னோட ப்ரொஃபைல் மேலே வச்சு நான் கிளிக் பண்ணிட்டேன். கரண்ட் பாஸ்வேர்டு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கரண்ட் பாஸ்வேர்டு போட்டு, நீங்கள் ஏதாவது பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ண விரும்புறீங்க அப்படின்னா நியூ பாஸ்வேர்டு போட்டு ஜஸ்ட் இங்கே சேஞ்ச் பாஸ்வேர்டு அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட Facebook ஐடியோட பாஸ்வேர்டு வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும். உங்கள் கரண்ட் பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல பாருங்கள், ஃபர்கெட் பாஸ்வேர்டுன்னு இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஃபர்கெட் பாஸ்வேர்டு அப்படின்றத வந்து நான் கிளிக் பண்ணிட்டேன். இந்த இடத்துல நீங்கள் Facebook அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி அனுப்புவான்னு சொல்லி கேட்கும். அதுக்கப்புறம் உங்களோட Facebook ஐடியோட இமெயில் ஐடிக்கு ஓடிபி அனுப்புவான்னு சொல்லி கேட்கும். இந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் உங்கள் கையில் என்ன இருக்குதோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி ஓடிபி வர வச்சு அந்த ஓடிபி போட்டதுக்கப்புறம் கிரியேட் நியூ பாஸ்வேர்டுன்னு வரும். அப்புறம் உங்களோட நியூ பாஸ்வேர்டை நீங்கள் போட்டுட்டு ஜஸ்ட்டு சேஞ்ச் பாஸ்வேர்டுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட நியூ பாஸ்வேர்டு வந்து சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு உங்களோட மெயில் ஐடியும் உங்களோட இப்போ நியூவாக க்ரியேட் பண்ண அந்த பாஸ்வேர்ட் ட்ரை பண்ணிங்கன்னா Facebook வந்து நீங்கள் ஈஸியாக லாகின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு மெத்தட் என்னன்னா, நான் இப்போ அப்படியே கம்ப்ளீட்டாக என்னோட Facebook ஆப்லேருந்து வெளியே வந்துட்டேன். என்னோட கூகுள் க்ரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த இடத்துல பாருங்கள், facebook.comனு சொல்லி நான் டைப் பண்ணியிருக்கேன். லாகின் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து என்னோட இமெயில் அட்ரஸ் இல்லை மொபைல் நம்பர் கேட்குது, பாஸ்வேர்ட் கேட்குது. இது ரெண்டுமே எனக்கு தெரியல அப்படின்னா ஜஸ்ட் இந்த இடத்துல கீழே பாருங்கள், ஃபர்கட்டன் பாஸ்வேர்டுன்னு இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி வரும்.
இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்னோட மொபைல் நம்பர் இல்லை இமெயில் ஐடி வந்து கேட்கும். மொபைல் நம்பர் இருந்தால் மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. மொபைல் நம்பர் இல்லை அப்படின்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் தெரியலன்னா உங்களோட ஃபேஸ்புக் ஐடி ஓப்பன் பண்ணும்போது என்ன இமெயில் ஐடி போட்டீங்களோ அந்த இமெயில் ஐடியை நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நான் வந்து இமெயில் ஐடி ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிட்டேன். இதில் பாருங்கள், உங்களோட இமெயில் ஐடி வந்து கேட்குது. இப்போ நான் என்னோட இமெயில் ஐடியை போட்டு ஜஸ்ட் நான் சர்ச்னு கொடுத்துட்டேன் அப்படின்னா என்னோடய ப்ரொஃபைல் வந்து வரும். நான் அந்த ப்ரொஃபைல் மேலே வச்சு கிளிக் பண்ணி மொபைலுக்கு ஓடிபி வர வச்சு நான் லாகின் பண்ணிக்க முடியும். இது செகண்ட் மெத்தடு. அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல பாருங்கள், இப்போ என்னோட க்ரோம் ப்ரௌசர்லேயே இந்த இடத்துல பாருங்கள், ரைட் சைடில் 3 டாட் பட்டன் இருக்கும். இந்த 3 டாட் பட்டன் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அப்படியே கீழே வாங்க. இந்த இடத்துல செட்டிங்ஸ்னு இருக்கும். இந்த செட்டிங்ஸ் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பாஸ்வேர்டு மேனேஜர் அப்படின்ட்டு இருக்கும். பாஸ்வேர்டு மேனேஜர் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் சேவ் பண்ண பாஸ்வேர்ட்ஸ் எல்லாமே வந்து வரும். ஓகேங்களா? இதில் போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த சர்ச் பாக்ஸில் போயிட்டு ஃபேஸ்புக்குன்னு டைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நான் ஃபேஸ்புக்குன்னு டைப் பண்ணோடனே என்னோடய ஃபேஸ்புக் ஐடி வந்து வந்துச்சு. இந்த இடத்துல பாருங்கள், இந்த கண்ணு சிம்பிள் மாதிரி இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஆப்ஷன் எப்படி ஒர்க் ஆகும்னா, நீங்கள் பாஸ்வேர்டு வந்து சேவ் பண்ணி வச்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் இதில் போயிட்டு சர்ச் பாஸ்வேர்டில் போயிட்டு ஃபேஸ்புக்குன்னு டைப் பண்ணி உங்களோட பாஸ்வேர்டு வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்க முடியும். நீங்கள் சேவ் பண்ணலை அப்படின்னா நீங்கள் இதுக்குள்ளே வர தேவையில்லை, நீங்கள் விட்டுறலாம். ஃபஸ்ட்டு சொன்னால அந்த மெத்தட்லேயே போயிட்டு உங்களோட பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஈஸியாக உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்டோட பாஸ்வேர்டு வந்து நீங்களே ரெக்கவர் பண்ணி எடுத்துக்க முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப்.